வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை வியாழன். இந்நாளிற்கான ராசி மேஷம். இந்நாளிற்கான நட்சத்திரம் பரணி மூன்றாம் பாதம். இன்றைய திதி தசமி. இன்றைய யோகம் சாத்தியம். இன்றைய கரணம் கரஜை. இன்றைய ராசி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மேஷம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் சிம்மம், விருச்சிகம். பரணி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். தீர்த்த யாத்திரையில் திதி முலானவை நடத்தல். யாகசாலையில் அடுப்பிடுதல், வீட்டில் அடுப்பு போடுதல், முட்செடிகள் நடல், கத்தரிக்காய் விதை விதைக்க. இன்று காலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை வியாழன். சூரியன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு நட்சத்திரத்திற்கு இன்று மிகவும் அதிர்ஷ்டமான நாள். எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றி நிச்சயம். பொருள் லாபமும் குடும்ப சந்தோஷமும் உண்டாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் தொல்லை தருவது குறையும். பயணங்கள் லாபகரமாக அமையும். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு இன்று அதிகமாக சிரமப்பட வேண்டாம். குடும்பத்தில் நிறைய வேலை இருக்கும். மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு வரவு அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடக ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு ராசிக்கு அதிர்ஷ்டம் பரிபூரணமாக இருக்கும். எந்த காரியத்தை தொடங்கினாலும் பிரீதியுடனும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் மகிழ்ச்சி நிலவும். தொழில் துறையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இறைவனின் மீதான பக்தி பல மடங்கு அதிகரித்து மனதில் அமைதி நிலை பெறுவதற்கும் எதிர்கால திட்டங்கள் வெற்றிகரமாக அமைய வேண்டிய அதிர்ஷ்ட பலன்களை இந்த ராசிபலன். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி குழப்பமான சூழ்நிலைகளில் தெளிவான சிந்தனை மற்றும் சரியான முடிவுகளை எடுப்பதற்கான வழிகாட்டுதலை வழங்கலாம். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு என்பது நல்ல நிகழ்ச்சி அல்லது நிகழ்வு ஏற்படும் சமயமாகும். இது உங்கள் உழைப்புகளில் வெற்றியை அடைய உதவும். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதாக தெரிகிறது. உடல் நலம், மன நலம் இரண்டிலும் எந்தவித தடங்கலும் இல்லாமல் நல்ல பலன்களை அனுபவிப்பீர்கள். எதையும் துணிந்து செயல்படுத்துவதற்கு ஏற்ற நாள். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பரிசு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராத இடத்திலிருந்து பரிசு வரலாம்.